மலை மேல போயிட்டு எக்கோ அடிக்கிற இடத்துல என்ன கத்துவீங்க?
சும்மா என் ஃப்ரெண்டு பேர் சொல்லி ஏதாவது கெட்ட வார்த்தையில கத்துவேன்.
ஏய், ஃப்ரெண்டு பேர் சொல்லி கெட்ட வார்த்தையில திட்டுவியா?
இல்லை, இப்போ இவன் ஃப்ரெண்டு தான். மேலே போயிட்டு சும்மா ஜெனிசே நீ ஒரு லூசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு டீசெண்டா திட்டி கத்துங்க பாப்போம்.
டீசெண்டாக திட்டி பழக்கம் இல்லை.
டீசெண்டா திட்டி பழக்கம் இல்லையா?
நான் ஒரு அடபடம் அம்மா மூஞ்சி ஓட்ட படம் ஒரு பழைய படம் என்ன கண்ணு ஓடும் என் கூட தான்.
இல்ல, உங்களுக்கு இப்போ என்ன ப்ராப்ளம்னா, இந்த இப்போ நீங்க வந்து ஐடியில் இவங்களுக்கு மேல் பதவியில் இருக்கீங்க. உங்களை இதெல்லாம் என்னன்னா, இவர் என்ன லீவு போட்டால் உங்க வேலை பாதிக்கப்படுது, அவ்வளவுதான் உங்க கவலை.
ஆமா, மண்டே மார்னிங் ப்ரொடக்டிவிட்டியே கிடையாது சார். அன்பிளான்டு சிக் லீவ் போடுறாங்க சார்.
மேடம், நீங்க என்னன்னா ஒரு ஆபீஸுக்கு ஏத்த மாதிரி உங்க வாழ்க்கையவே வச்சுக்கன்னு சொல்றீங்க. இப்பெல்லாம் இருந்தீங்கன்னா டூர் இன்னும் அதிகமாகும்.
சென்னையில பப் இருக்கு, அங்க கத்துனா யாருமே ஒண்ணு, அது கத்துறதுக்குனே உள்ள இடம்.
அதாவது பப்புக்கு போய் குடி, நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும் உங்க அட்வைஸ் இப்போ ப்ரொஃபசர் இதை வரவேற்கிறீங்களா?
சார்.
பக்கத்துல கொடுங்க, ஒரு நிமிஷம் பாருங்க.
அதுவும் தவறு தான் சார், தப்பு தான்.
பிளான்டு லீவ் பிளான் பண்ணி எடுத்தா எனக்கு பிரச்சனை இல்லை சார்.
பிளான் பண்ணாம கூட எடுப்போம் மேடம். நீங்க பிளான் பண்ணாம லீவ் எடுத்தது இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க.
சார் எடுப்போம் சார்.
எடுப்பீங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
ஐடில தான் சார் நானும் வேலை பார்க்குறேன். 14.
மொதல் முக்கியமான விஷயங்க சொல்லிடுறேன். ஐடியில் இருக்கவன் தான் குடிக்கிறான், ஐடியில் இருக்கவன் தான் எல்லா தப்பு பண்றாங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை தயவு செஞ்சு கட்டமைக்காதீங்க.
நான் அப்படி சொல்லல சார்.
ஏதோ ஒரு காலத்துல கொஞ்சம் கூடுதல் சம்பளம் வாங்கினாங்கிற ஒரே பாவத்துக்காக இன்னைய வரைக்கும் அவங்கள போட்டு அடிக்கிறது கொஞ்சமும் நியாயம் இல்லை.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
இல்ல, என்ன கணக்குல அவங்கள பார்ல போய் நாங்கன்னா சனிக்கிழமை அடிச்சுட்டு சண்டே தூங்கிட்டு மண்டே வந்துருவான், ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆயிடும்.
மண்டே மார்னிங் ப்ரொடக்டிவிட்டி கொடுத்துடணும் சார்.
மேடம், இப்ப கூட உங்களுக்கு வருத்தமா இல்லை நான் சொன்னது?
Oh no. Oh no. Oh no, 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 no. Oh no.